Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மகேந்திரா டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம டுடே பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Mahindra Arjun Ultra 555 DI. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. வண்டியோட நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா TN 32. வண்டியோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட ஹெச்பி பவர் வந்து 50 ஹெச்பி பவர் உண்டுள்ள டிராக்டருங்க. வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2800 மணி நேரம் ஓடி இருக்குது. Power steering, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோ தாங்க சேலுக்கு தராங்க. ஹூக் பம்பர் வந்து டாப் அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 70%-உம் பேக் டயர் வந்து ஒரு 70% வந்து நல்ல கண்டிஷனில் வந்து இயங்கிட்டு இருக்குதுங்க. வண்டி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tindivanam த்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த டிராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 3,30,000. இந்த டிராக்டர் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து கொஞ்சம் சற்று அனுசரித்து வந்து வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் உங்கள் வீட்டில் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.